நீ படிச்சு முடிக்கிறதுக்குள்ள என்னோட நெட்டு காலி ஆயிடும் போல. காலி ஆகட்டும். கோவில் மணி சத்தம் ரொம்ப கம்மியாக தான் கேட்குது. நான் சரி, ஓகே, ஹாய் நண்பா. சக்தி இரண்டு பேருக்குமே உங்க இரண்டு பேரை விட நான் சின்னவன் தான். இப்பதான் என்னோட வயசு நாற்பது ஆகுது. ஐயோ, அப்ப இந்தியனோட நீங்க பெரியவங்க. ஓகே, நான் லைவ் முடிச்சுக்கிறேன். சிவா, சரிங்க அண்ணா, லைவ் முடிச்சுக்கிறேன். இப்போ வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து உறவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய். நைட்டுக்கு வர பேசலாம். சார்ஜ் டூ பாயிண்ட் தான் இருக்கு. சார்ஜ் போட மறந்துட்டேன். ஆமா, எப்படி கரெக்டா சொல்ற இந்தியனு? எப்படி கரெக்டா சொல்ற இந்தியனே? எப்படி கரெக்டா சொல்ற? சார்ஜர் இல்லையானே? இல்ல பொத்து பொதுவா சொன்னியா? டூ பாயிண்ட் தான் இருக்கு. ஆ? நான் அவசரப்படும் போது இந்தியனே சரி கண்டுபிடிச்சிட்டாலும் இப்படி டக்குன்னு எல்லாம் சொல்லக்கூடாதுப்பா, சரியா? இப்பதான் முப்பத்தி ஒரு பேர் இருக்காங்க இந்தியனே. சரி, ஓகே, மறக்காம நைட்டுக்கு வந்துருங்க, சரியா? எட்டு மணிக்கு மேல லைவ் இருக்கு, ஓகேவா? எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, பாய், நன்றி.